லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விபத்து, 242 பேர் பயணம் செய்ததாக தகவல்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட சில வினாடிகளிலேயே விமானம் ஒன்று விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானது. மேகனி நகரில் நடந்த விமான விபத்தை தொடர்ந்து விமான நிலையம் அருகே கரும்புகை வெளியேறி வரும் நிலையில் விமானத்தில் இருந்தவர்கள் நிலை குறித்து அச்சம் ஏற்பட்டுள்ளது. பிற்பகல் 1:07 மணி அளவில் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில நொடிகளிலேயே விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானது. விமானம் டேக் ஆஃப் ஆனபோது விபத்து ஏற்பட்டதாக குஜராத் ஊடகங்கள் தகவல் வெளியாக்கியுள்ளன. விபத்துக்குள்ளான விமானம் ஏர் இந்தியா AI 171 எனவும் இந்த விமானத்தின் மொத்த இருக்கைகளின் எண்ணிக்கை 242 பேர் பயணம் செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அப்பகுதியில் தீயணைப்பு துறையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டும் வருகின்றனர். விமானம் விபத்துக்குள்ளான இடத்திலிருந்து சடலங்கள் தூக்கிச் செல்லப்படும் அதிர்ச்சி காட்சிகள் வெளியாகியுள்ளன.